Updated version two dot O. அருமையான பாடல், கேட்டு மகிழுங்க.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, ஓ பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையே வா. மலர் கொல்ல வந்த தலைவா வா, மனம் கொல்ல வந்த இறைவா வா, ஓ கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையேவா. மலர் கொந்த வந்த தலைவா வா, மனம் கொல்ல வந்த இறைவா வா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையேவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஓ கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவு தந்தது முதலிரவு. இருவர் காணவும் ஒருவராகவும் இரவில் வந்தது வெண்ணிலவு. மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா. செக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம், தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூமலரும். எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன்முகமே. இன்ப பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே. மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
மலர் கொள்ள வந்த தலைவா வா, மனம் கொள்ள வந்த இறைவா வா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த கலையே வா. ஆ, ஓ.